நண்பர்களே, இப்போ நான் எங்கே நிற்கேன் அப்படின்னா காமநாயக்கன்பட்டி கோயிலில் நிற்க நண்பர்களே. நான், எங்கள் அம்மா, எங்கள் தாத்தா, எங்கள் அண்ணன் எல்லாரும் வந்திருக்கோம். எங்கள் அப்பா. இந்த கோயிலை பார்த்துருக்கீங்களாலே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சுற்றி காமிக்கேன், ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அங்கே பாருங்கள், எங்கள் தாத்தா அவங்க இருக்காரு. தாத்தா காட்டுங்க. எங்கள் அம்மா அப்பா உள்ள கோயிலுக்குள்ளே போயிருக்காங்க. என்னால் போக முடியல, வண்டி வச்சுக்கோம்ல, அதனால் போக முடியல. அதான் கோயிலுக்கு வெளியே நிற்க நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் எல்லாருக்கும் எடுத்து காட்டுறேன், ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்களை போகலாம்.
பிள்ளை, என்னுடைய மகள், என்னுடைய மகன் என்னை அருமையாக பார்த்துக் கொள்ளுகிறார்கள், மகிழ்ச்சியோடு என்னை வைத்துக் கொள்ளுகிறார்கள் என்று சொல்ல முடியுமா? மருமகளுக்கு பெற்றோராக இருக்கலாம், அல்லது அந்த மாப்பிள்ளைக்கு பெற்றோராக இருக்கலாம். பெற்றோர்னா பெற்றோர் தான். எல்லாருக்கும் பெற்றவர்கள் கண்கண்ட தெய்வமாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை அவர்கள் உரிய காலத்தில் இன்று உணவளிப்பது, ஒரு மருத்துவ செலவு, அவர்களுக்கு உடை, தங்குமிடம், அடிப்படை. அவர்களை எளிதாக நாம் முதியோர் இல்லத்திலே சேர்த்து பார்க்கிறோம்.
நாங்கள் எங்கே இருக்கோம்னா விளையாட்டு சாமான் கடைக்கு வந்திருக்கோம். காமநாயக்கன்பட்டி ராட்டின இடம். இங்கே தான் எல்லா ராட்டினம் இருக்கும். நம்ம ஊர் மாதர் கோயிலை விட இங்கே நிறைய ராட்டினம் இருக்கும். இங்கே எல்லாருமே வந்து பாருங்க, ஓகேங்களா?
நடக்க முடியலடா.
இங்கே பாருங்க, ஏகப்பட்ட விளையாட்டு சாமான். உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்க, விளையாட்டு சாமான் ஃபுல்லாக. ஆ
எந்த ஒரு விளையாட்டு பொருள் எடுத்தாலும் நூறு ரூபாய் மட்டும்தாங்க. நூறு ரூபாய், நூறு ரூபாய், நூறு ரூபாய், நூறு ரூபாய். எந்த ஒரு விளையாட்டு பொருள் எடுத்தாலும் நூறு நூறு ரூபாய் மட்டும்தாங்க.
என்ன விளையாட்டு சாமான் பையா?
வாங்க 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 வாங்கண்ணா வாங்க. எந்த பொருள் எடுத்தாலும் எந்த ஒரு நூறு ரூபாய் தாங்க. நூறு ரூபாய், நூறு ரூபாய், நூறு ரூபாய், நூறு ரூபாய். எந்த ஒரு விளையாட்டு பொருள் எடுத்தாலும் நூறு ரூபாய், நூறு ரூபாய், நூறு ரூபாய், நூறு ரூபாய், நூறு ரூபாய் மட்டும்தாங்க.
என்ன பாப்பா, என்ன கடை இருக்கு?
போட்டு போட்டு அங்கிட்டு போய் பேசுவோம். இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, நாங்கள் வந்து பேக் வாங்கிட்டு இருக்கோம். இந்த பேக் எல்லாமே நூறுரூவா தான். இங்கே பாருங்கள், நம்ம அண்ணன் விற்றுக்கிட்டு இருக்காரு, எங்கள் அம்மா எடுத்துக்கிட்டு இருக்காங்க நண்பர்களே. நீங்கள் வந்து காமனிக்கு மட்டும் திருவிழா வந்தீங்கன்னா நம்ம அண்ணன் கடையில் பேக் எடுத்து பாருங்கள். அம்மா இந்த பேக் காட்டு, எனக்கு காட்டு. ஆ ரைட்டு. யாருக்கெல்லாம் விளையாட்டு ஜாமான் பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட கிளிப்பு ஃபுல்லாக கடை தான். இப்போ நம்ம எங்கே நிற்கோம் அப்படின்னா, நம்ம ஹீரோனி மேடமுக்கு கிளிப்பு வாங்க வந்தோம் நண்பர்களே. அதனால் கிளிப்பு கடைக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே விளையாட்டு ஜாமான் கடை தான். இந்த காமனிக்கு மட்டும் ஏகப்பட்ட கடை நண்பர்களே. ஒரு காலத்தில் நானும் இங்கெல்லாம் விளையாட்டு ஜாமான் வாங்கினேன், மூவாயிரக்கெல்லாம் வாங்குவோம் நண்பர்.
ശക്തിയും നിർമ്മാർജ്ജനം ചെയ്ത് രാജ്യം എല്ലാത്തിന്റെയും അവസാനമാകും. എന്തെന്നാൽ സകല ശത്രുക്കളെയും തന്റെ പാദസേവകരാക്കുന്നത് വരെ അവിടുന്ന് വാഴും നശിപ്പിക്കപ്പെട്ടിരിക്കുന്നു. കർത്താവിന്റെ വചനം.
நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா மாதா கோயிலை விட ஏகப்பட்ட ராட்டினம் குமிச்சாங்க நண்பர்களே. நம்ம காமெடி கமிட்டியில் வந்து இங்கே நடக்கிறதுக்கே கால் வலி தாங்க முடியல. ஓகேங்களா, என்னோடய மைக் ஒர்க் ஆகாதில்லை, அதனால இப்போ வந்து நான் உங்களுக்கு டப்பிங் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு மேலே வந்து காமெடி கமிட்டி கிரவுண்டில் வந்து இது காட்டுக்குள்ளே போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாமே வயல் தான் நண்பர்களே. இது எல்லாமே க்ளீன் பண்ணி இந்த ராட்டினம் ஃபுல்லாகவும் போட்டிருக்காங்க. இந்த திருவிழா வந்து பத்து நாள் நடக்கும் நண்பர்களே. அதனால் இப்போ டப்பிங் பண்ணிக்கிட்டே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா, பார்த்தீங்கன்னா நான் வண்டியில் வந்து போகிற அளவுக்கு இந்த இடம் இருக்குது. மாதா கோயில் வந்து அப்படி போக முடியாது, ரொம்ப ரெஸ்ட்டாக இருக்கும் கூட்டம் வந்து. இங்கே வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு ஏக்கர் கிடக்கிறதுனால வீதியாக இருக்கும் நண்பர்களே. ஒரு ராட் ஒரு ஜெயிண்ட் வீல் ராட்டினம் வந்து பத்து கிடக்கு.
நினைப்பது நடக்குமா, கோரிப்பது நடக்குமா? கனகாசுரம் மூர்த்தி கதிர்வேலு தம்பி, உங்களுக்கு என்ன வேணும்?
என் தம்பி.
அவருக்கு எல்லாமே நல்லா இருக்கு.
சரி.
கடவுள் படைச்செல்லாம் குறைவடைந்து விலகுது. புளியம்பட்டி அந்தோணியார் மன குறையெல்லாம் தீருது. மழை போல துன்பம் மழை போல உதவும். நினைச்சது குறைச்சது எல்லாமே நல்லாயிருக்கும். அந்தோணியார் கோயிலுக்கு மூணு கலர் மெழுகுத்திரி வாங்கி பற்ற வைக்கணும். கொடி மரத்தை சுற்றி கொடி மரத்தை சுற்றி மூணு கலர் மெழுகுத்திரி வைக்கணும்.
கேட்டுக்கோ.
நல்ல பொண்டாட்டி, நல்ல வாழ்க்கை, நல்ல குடும்பம் அமையும். மரியாதை நல்லா இருக்கும். புளியம்பட்டி அந்தோணியார் கோயில்.
இங்கே பார்த்தீங்கன்னா சோறு கொடுக்காங்க நண்பர்களே பட்டையில். இதுதான் பட்டை சோறுமாங்க. இங்கே பாருங்க, தண்ணி கேன்லாம் கொடுத்துருக்காங்க நண்பர்களே நமக்கு. நம்ம தாத்தா சாப்பாடு வாங்கி போயிருக்காரு. ஸோ நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளி ஜோசியத்தில் ஏமாந்துட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா போச்சு. என்ன சொல்ல தெரியாமல் புளியம்பட்டிக்கு போ, மூணு மெழுகுத்திரி வை அப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாற்றி விட்டாங்க. அதனால் இருபது ரூபா நமக்கு போச்சு. சரி, இந்த மாதிரி நீங்களும் கிளி ஜோசியத்தை பாருங்கள், அவங்களுக்கு ஒரு இருபது ரூபா கிடைக்கல, வேறு என்ன செய்ய, டைம் ஆட்டு போவோம் நமக்கு. நண்பர்களே இங்கே பாருங்கள், கறி சோறு ஆட்டுக்கறி தராங்க நண்பர்களே. இது வந்து எதுக்கு கொடுக்காங்க அப்படின்னா ஏதாட்டும் வேண்டியிருப்பாங்க, ஓகேங்களா? அந்த வேண்டினது ஏதாவது நிறைவேறிட்டு அப்படின்னா அவங்க இந்த மாதிரி கொடுக்கணும்னு நேர்ந்து கொடுவாங்க நண்பர்களே. இந்த மாதிரி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், ஓகேங்களா? ஏகப்பட்ட கூட்டம் நண்பர்களே. இங்கே பாருங்கள் நண்பர்களே, இங்கே பாருங்கள் செருப்பு கடை, ஏகப்பட்ட செருப்பு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் செருப்பை பாருங்கள், உங்களுக்கு உங்களுக்கு எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு? ஆனால் அடிக்கிற வெயிலில் இந்த மாதிரி அங்கேயும் இங்கேயும் அலையிறது நல்லா தான் இருக்குது. வேங்கியாச்சா? சரி ரைட்டு நண்பர்களே, காரில் போய் கண்டினியூ பண்ணுறேன். நண்பர்களே இதோட வீடியோ முடிஞ்சு. சரியான வெயில் நண்பர்களே, வெயிலுக்குள்ள அலைய முடியல, அதனால் வந்துட்டோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்க நண்பர்களே, ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஷேர் ஷேர் பண்ணுங்கள். இந்த காமநாயக்கன்பட்டி லொக்கேஷன் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். திருவிழா முடிஞ்சு ஃப்ரீயாக வந்து பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ரொம்ப வெயில் அடிக்காத பேச முடியல. பாய்.